எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum Vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபி கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். விநாயகருக்கு எல்லா வகை கொழுக்கட்டையுமே ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ஸ்டைலில் கொழுக்கட்டை செய்வோம். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பால் கொழுக்கட்டை ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கல் தூசு இந்த மாதிரி இல்லாததாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வாங்கின நாட்டு சர்க்கரையில் அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவு நான் வீட்டில் ரெடி பண்ணின மாவு தான். நீங்கள் கடையில் வாங்குகிற மாவு இருந்தாலும் பரவாயில்ல, இடியாப்பம் மாவு எதுனாலும் பரவாயில்ல, அரிசி மாவு ஒரு கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடுங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் கடலைப்பருப்பு பூரணம் கொழுக்கட்டை ரெசிபியை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் கலந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஓரளவு ஆறிடுச்சுங்க. கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்குது. கையில் வந்து எண்ணெய் இல்லை நெய் தொட்டுக்கோங்க. நான் லைட்டாக நெய் தான் தொட்டிருக்கேன். தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்து வச்சுங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம உள்ளங்கையில் நெய் தடவிட்டு அப்படியே உருட்டி பால் மாதிரி பண்ணிக்கோங்க. ரவுண்டு ஷேப்லேயும் பண்ணிக்கலாம், இல்லை ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நம்ம அப்படியே நீள நீளமாக பண்ணுவாங்க, அந்த மாதிரி கூட பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தால் அவங்கக்கிட்ட கூட கொடுங்க, ஆசையாக பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம். நான் ஒரு சில நேரம் என்ன பண்ணுவேன், சும்மா எப்போது வீட்டில் பால் கொழுக்கட்டை செய்யும்போது நான் இந்த மாதிரி உருட்டி செய்கிறத கொஞ்சம் செய்து போட்டுக்குவேன். மற்றதை என்ன பண்ணுவேன், நம்ம இடியாப்பம் வச்சுருக்கு பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் பெரிய ஹோலாக இருக்கும் தேன் குழலுது, அதில் போட்டுட்டு நல்லா சுற்றி பிழிஞ்சு விட்டுடுவேன். அப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கரண்டிலேயே அப்படியே கட் பண்ணி விட்டுட்டோம்னா அது கூட நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ இந்த குட்டி கொழுக்கட்டைகளெல்லாம் நம்ம வேக வைக்கணும். அதுக்காக இட்லி தட்டு இல்லை இடியாப்ப தட்டு எடுத்துக்கோங்க. நெய்யோ இல்லை எண்ணெயோ ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுடலாம், ஒட்டாமல் வருன்றதுக்காக. பண்ணிவிட்டு இப்போ இதில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் வாழையில் இருந்தால் கூட அதை நீங்கள் கட் பண்ணி போட்டுட்டு அதில் கூட போட்டு செய்துக்கலாம். நான் இதை பண்ணுற நேரத்தில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேங்க கேஸ் ஸ்டவ்வில். அது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கோம். கொதிச்சதுக்கப்புறம் வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபி என்னை போனா கிரியேஷன் சேனல் சிஸ்டரும் சஃபேரா அமுதன் சேனல் சிஸ்டரும் அப்லோட் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் பிகினர்ஸ் யாராவது இருந்தாலும் அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இட்லி தட்டில் நம்ம எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டோம். இந்த கொழுக்கட்டைகள்லாம் பாருங்கள், இப்போவே நம்ம கலரி செஞ்சதுனால சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், தண்ணியை நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ இட்லி தட்டை வச்சுருவோம். மூடிட்டு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க. எடுத்துகிட்டு ஆற விட்டுருவோம்.
இப்போ வெல்லம் கரைக்கணும். அதுக்காக ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டணும். ஒரு கப்பில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் ஃபுல்லாகவே கரைஞ்சிடுச்சு. இதை நான் ஃபில்டர் பண்ணிட போகிறேன். இதே பென் தான் வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப இதை வைக்க போகிறேன். இப்போ ஃபில்டர் பண்ண வெல்லமும் இதில் சேர்த்துடலாம். அரிசி மாவு எதுக்கு கரைச்சி வச்சுருக்கோன்னா, இப்போ இதில் சேர்த்து நல்லா கலக்க போகிறேன். அப்போ பால் கொழுக்கட்டை நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு திக்கான பதத்துக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக சேருங்க. அதே மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடுங்க. வாசனைக்காக ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் பூ வந்து நம்ம பால் கொழுக்கட்டை சாப்பிடுவோம் பாருங்கள். அப்போ வாயில் இடையிடையே கடிப்படும் போது அது நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க கொழுக்கட்டைகள் எல்லாம் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அப்போ அந்த வெள்ளை பாகெல்லாம் கொழுக்கட்டை நல்லாவே இழுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பாருங்கள், அதெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. திக்கு தேங்காய் பாலாக எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நிறுத்திட்டு சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நான் அந்த தேங்காய் பாலும் அதுக்கப்புறமா சேர்த்துருவேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். அப்படியே ஒரு கொதி வரும்போது நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக இருக்குங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக பரிமாறுங்க. உங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய மெத்தடில் பால் கொழுக்கட்டை ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கா அப்போ மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் சஞ்சய் நானும் Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.